ஹலோ நண்பர்களே, இந்த உலகம் ரொம்ப அழகானது தான். ஆனா அதே உலகத்துல ஒரு கால் தவறினா உயிரே போயிடும் அளவுக்கு ஆபத்தான இடங்களும் இருக்கு என்றால் நம்புவீங்களா? இன்னைக்கு இந்த வீடியோல உலகின் 7 மிகவும் ஆபத்தான இடங்கள் பற்றி தான் பார்க்க போறோம். வீடியோ முடிவில் இதுல எந்த இடத்துக்கு நீங்க போகவே மாட்டீங்கன்னு சொல்ல போற அளவுக்கு இது உங்களை ஆச்சரியப்படுத்தும். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. முதல் இடம் டெத் வேலி, அமெரிக்கா. உலகத்திலேயே அதிக வெப்பம் பதிவான இடம் இது. இங்க வெயில் எவ்வளவு கடுமையா இருக்கும் தெரியுமா? மனித உடம்பே சில மணி நேரத்துல தாங்க முடியாத அளவுக்கு சூடு. தண்ணீர் இல்லனா கொஞ்ச நேரத்திலேயே உயிருக்கு ஆபத்து. அதனால தான் இதுக்கு டெத் வேலின்னு பேரே வந்துச்சு. இரண்டாவது சர்னோபில், உக்ரைன். 1986இல் நடந்த அணு விபத்து காரணமா இன்றைக்கும் இந்த இடம் முழுக்க ரேடியேஷன் ஆபத்து. இங்க வீடுகள், பள்ளிக்கூடங்கள் எல்லாம் காலியாக கிடக்குது. ஒரு காலத்துல மக்கள் சிரிச்சு வாழ்ந்த இடம் இன்னைக்கு ஆவி நகரம் மாதிரி மாறிடுச்சு. சில மணி நேரம் கூட இங்க தங்குறது ஆபத்து. மூன்றாவது இடம் வட சென்டினல் தீவு, இந்தியா. இந்த தீவுல வாழற மக்கள் வெளி உலகத்தோட எந்த தொடர்பையும் விரும்ப மாட்டாங்க. யாராவது அருகில் போனா நேரடியாக தாக்குவாங்க. அதனால அரசு கூட இந்த தீவுக்கு போக தடை விதிச்சிருக்கு. இது இயற்கை ஆபத்தா இல்ல மனித ஆபத்தா? நீங்களே யோசிச்சு பாருங்க. நான்காவது தனாகில் டிப்ரெஷன், எத்தியோப்பியா. இது பூமியிலேயே மிக அதிக வெப்பமும் விஷ வாயுக்களும் நிறைந்த இடம். எரிமலைகள், அமில நீர்நிலைகள், ஒரு வேற்று கிரகத்துல இருக்கிற மாதிரியே தோணும். இங்க சின்ன தவறு கூட பெரிய விபத்தாக மாறிடும். ஐந்தாவது இடம் மவுண்ட் வாஷிங்டன், அமெரிக்கா. இந்த மலைக்கு போனா மலைனா குளிருதானேன்னு நினைச்சா அது தப்பு. உலகத்திலேயே மிக மோசமான புயல் காற்று வீசும் இடங்களில் இதுவும் ஒன்று. ஒரே நிமிஷத்துல வானிலை மாறி அனுபவம் உள்ள ஏறுபவர்கள் கூட சிக்கிக்கிட்ட சம்பவங்கள் இருக்கு. ஆறாவது மடோக்ரோசோ காடு, பிரேசில். இது அடர்ந்த அமேசான் காடுகளின் ஒரு பகுதி. விஷ பாம்புகள், விஷப்பூச்சிகள், மேலும் இன்றைக்கும் கண்டுபிடிக்கப்படாத பழங்குடியினர். உள்ள போறது சுலபம், ஆனா திரும்ப வர்றது அது உறுதி கிடையாது. கடைசியாக ஏழாவது இடம் ஓய்மியாகான், ரஷ்யா. உலகத்திலேயே மிகவும் குளிரான மனிதர்கள் வாழும் இடம். -50 டிகிரி செல்சியஸ் கூட சாதாரண விஷயம். சிறுநீர் கூட உடனே உறையிடும் அளவுக்கு குளிர். இங்க வாழ்றதே ஒரு பெரிய சவால். இப்ப சொல்லுங்க நண்பர்களே, இந்த 7 இடங்களில் இதுக்கு நான் எப்பவுமே போக மாட்டேன்னு நினைக்கிற இடம் எது? கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இப்படியான ஆச்சரியமான தகவல்களுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். அதுவரை பாதுகாப்பா இருங்க.